செவலை செம்புத்துனா கலர் ரேர் கலர்னால் மாடு பாருங்க, குவாலிட்டியான மாடுனா செவலை செம்புத்தில் ஜெர்சியில் நல்ல க நல்ல குறுங்கால் டைப் மாடுனா.
ஓகேண்ணா. ம். ம்.
கிளிக்கு இதுவும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கொம்பு, அதனால் கிளி கொம்பு அமைஞ்சிருக்காங்க. கிராஸ் பிரீடான மாடு.
ம்.
பைப்பில் ஊற்றுற மாடு தான் ஊற்றும். காம்பு ஒன்றும் பாருங்க, அப்படியே பீஸ் ஓசோடு தான் காம்பு.
ம்.
பீஸை பிடிக்க அருமையாக இருக்குது. மிஷின் கரையானாலும் போட்டுக்கலாம், கை கரையானாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
ரெட்டை முதுகு மாடுனா ரெண்டாம் கரை இருபத்தஞ்சு லிட்டர் கரண்டி கொடுத்து கொடுக்கலாம். நல்லா குறுங்கால் டைப்பில் ஹெவி சைஸில் லைக் பண்ணணும், தாராளமாக லைக் பண்ணலாம்.
ஓகே. ம்.
செவலை செம்புத்தை அதாங்க பாருங்க, காம்பு குணத்தில் தங்கம்.
ம். ம்.
மிஷின் வேணாலும் போட்டுக்கலாம், கை கரையானாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பைப் போல் அடிக்கும், நல்லா காம்பு நல்லா குணத்தில் தங்கம்.
ம். கறவை ஏமாத்தாது.
கறவைக்கு அவன் அந்த ப்ரீடுக்கு பொறுத்த வரைக்கும் கறவை ஏமாத்தாதானா.
ம்.
ஹெச்எஃப்ல சேர்ந்த மாதிரி இது மாதிரிலாம் ப்ரீடு குவாலிட்டிங்க இதெல்லாமே குவாலிட்டியில் தரமாக இருக்கும் ஃபார்மில்.
ம். ம். ஓகே. இன்னும் ஒரு பத்து.
நல்லா ரேர் கலரு, நல்லா கலர் பேச்சஸான மாடுண்ணா இது.
ஓகேண்ணா. பத்து கன்றுக்கு வச்சுக்கலாமா?
க பத்து கண்ணுக்கு வச்சுருக்கலாம். ஆறு புள்ளி ரெண்டா நேற்று நடை பாருங்க எப்படி நடக்குது.
ம்.
யானை குட்டியாக நடக்கிற மாதிரி தான் நடக்கும்.
நல்லா பேக் வெயிட் நல்லாயிருக்கு.
பேக் வெயிட் சரியான பேக் வெயிட்னா.
நல்லா நகு நகுன்னு இருக்குது.
மடி அமைப்பு பாருங்க எப்படி இருக்குன்னு.
ம்.
பிஎஸ் பை ஓஸ் ஓட்டு தான் அடிக்கும், பைப்பு போல தான் அடிக்கும்.
ம்.
நல்லா காம்பு வளம்.
ம்.
மிஷின் என்னாலும் போடலாம், கை கறினாலும் ஹேண்டில் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா.
ஃபார்ம் டைப்புக்காக சூஸ் பண்ணுறோம். இப்போ நம்ம ஃபார்மில் எல்லா மாடுமே சூஸ் பண்ணிக்கலாம்னா.
ம்.
திடீர்னு ஒரு பத்து பண்ணக்காரங்க பத்து மாடு எடுக்கணும்னு ஆசைப்பட்றவங்க நம்ம ஃபார்ம் வந்து ஃபார்மில் வந்து ஈஸியாக சூஸ் பண்ணலாம்னா.
பண்ணக்காரங்க. ம். ம்.
ஒரு இந்த மாடு வாங்கலாமா அந்த மாடு வாங்கலாம் ஆசை தான் பண்ணணும்.
ம்.
எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படி கண்ணுக்கு ஒத்துற மாதிரி தான் இருக்கும் மாடுங்க எல்லாமே.
ம்.
எல்லாமே குவாலிட்டியான மாடு தான் ஃபார்மில் செலக்டிவ் மாடு தான் வச்சுருக்கேன்.
ம்.